பாருங்க, ஃபுல்லாகவே இராணுவத்தின் வாகனங்கள்லாம் நிற்கிது. பழுதா போனது, பழுதா போகாது. கிட்டத்தட்ட கணக்கு வாகனம், ஏசி பஸ். அதே இதை பாருங்க, இது வந்து முருகக்கல்லால் செய்த தூண். இந்த தூண் இங்கே இதில் பாருங்க எழுதி கிடக்கு, முக்கிய அறிவித்தல், திருமணம் நடத்துவதற்கு. இது ஒரு பள்ளிக்கூடம் வந்து, இந்த பள்ளிக்கூடம் வந்து ஃபுல்லாகவே இப்போ உடைஞ்சு போயிருக்குது. இந்த அம்மன் கோயில் நிர்வாக தெரிவுக்கு கூட்டம் நடக்குது. இப்போ இதெல்லாம் உள்ள விட போய் நம்ம நடக்குது. இதால தான் வார பாதை. ஆனால் இதுக்கு வெள்ளம் மற்றது இந்த மரங்கள் எல்லாம் வெட்டி வெட்டி போட்டு கிடக்கா இதால் வேற. தாய் தமிழ் வணக்கம். என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, எங்களை மதிப்புரை ஜனாதிபதி அவர்களால் இப்போ எவ்வளவோ எங்களோட பொதுமக்களோட காணிகள் பிரதேசங்கள் விட்டு கொண்டிருக்கணும். அந்த பட்சத்தில் இது வந்து இப்போ ஒரு 15 நாளுக்கு முதல் பலாலியில் இருக்கிற இந்த அம்மன் கோயில் விடுபட்டதுன்னு சொன்னவில். ஆனால் வந்து வாரத்துக்கு பாதை இல்லை, இப்போவும் வாரத்துக்கு பாதை இல்லை. அந்த உள்பாதைக்குள்ள வந்து வந்தால் வந்த நாங்கள் நீங்கள் அதை பார்க்கலாம். இப்போ அதை அந்த கோயிலில் இப்போ நிற்கிறேன். இந்த கோயிலை பற்றி ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம உங்களை ஆதரவு நம்புறேன். இப்படியே காணொலி தொடரலாம். இந்த அம்மன் கோயில் நிர்வாக தெரிவுக்கு கூட்டம் நடக்குது. இப்போ இதெல்லாம் உள்ள விட போய் நம்ம நடக்குது. என்னண்டா இதுக்கு வந்து இப்போ பிரதான பாதையால இன்னும் விடையில, இப்போ உள்பாதையால் விட்டு கிடக்கு. நாங்கள் உள்பாதையால தான் போகிறோம். இப்போ உள்பாதையால் வந்து இங்கே இராணுவத்தில் பதிச்சு தான் போகப்படுது. இதில் வந்து என்ன மெயினண்டா, இங்கே வந்து இன்னும் இந்த கோயிலடிக்கு போகிறதுக்கு பாதை இன்னும் விடையில. இப்போ நாங்கள் இராணுவத்தோட கதைச்சு ஒரு அண்ணா எங்களை இப்போ உள்ள விட்டுருக்காங்க, அதான் போய் கொண்டிருக்கிறோம். காணொலி ஸ்கிப் பண்ண பாருங்க, கோயிலடிக்கு போகிறத. எல்லாம் வந்து பொதுமக்கள் வீடுகள் இருந்தால் எல்லாம் உடைஞ்சு போயிருக்குது. இதில் குண்டோரா அப்படியே பாருங்க. வந்து இது ஒரு பள்ளிக்கூடம் வந்து, இந்த பள்ளிக்கூடம் வந்து ஃபுல்லாகவே இப்போ உடைஞ்சு போயிருக்குது. போய்க்கொண்டிருக்கிறோம். அங்கால பாருங்க, அங்கால வந்து பொதுமக்களோட இடம். இந்தியாவில் வந்து கேம்ப். நாங்கள் இப்போ கேம்புக்குள்ளால தான் போய் கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ளால இது வந்து வைரவ கோயில். இது வந்து ஃபுல்லாகவே உடைக்கப்பட்டிருக்குது. இதே இப்போ கட்டி கொண்டிருக்கிறோம். நாங்கள் அங்கே அம்மன் கோயில் தான் போகிறோம். என்னண்டா இப்போ இந்த அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து பாதை இல்லை. இப்போ நானும் மோனாசன் நடந்து தான் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து நாங்கள் முதல்ல இதில் விடுபட்ட கோயில் இல்லை, அநேகமாக தெரிஞ்சிருக்கும். இங்கே விட்ட அந்த முதல்ல வைர கோயில் நாங்கள் எடுத்து வீடியோ போட்டு நாங்கள். இப்போ இது வந்து இதுக்குள்ளால போய் போட்டோம். தண்ணி எல்லாம் நிற்கிதான், அதான் போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம். இதில் பாருங்க, இது ஃபுல்லாகவே இராணுவத்தின் வாகனங்கள் நிற்கிற இடம் தான். கொட்டகை போட்டு கிடக்கு பாருங்க. இதுல 1, 2, 3, 4, 5 இது கொட்டகை போட்டு கிடக்கு. 5 கேம் வந்து இராணுவத்தின் வாகனங்கள், பஸ்ஸுகள், டிப்பர்கள், மற்றது என்ன இது தீயணைப்பு வாகனங்கள் எல்லாமே இதுக்குள்ளே நிற்கிது.
மறுபடியும் இறங்கிட்டோம் அகலிக்க. ஐயோ வழுக்குது. இது வந்து இங்கே இவ்வளோ இராணுவத்தின் இது தீயணைப்பு இதுகள் எல்லாமே இருக்குது. இராணுவத்தின் வாகனங்கள் இந்த முழுவதும் நிற்கிது. இந்த கரையால் தான் போய் போகணும், இந்த தண்ணிக்களால் தான் போகணும். அதான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். போய் பார்ப்போம். செருப்பை கலட்டி போட்டு போவோமோடா. ஆ சரி, செருப்போட நடக்கிறதா தானே போவோம். கூடாது, இந்த கட்டைக்கு அங்கெல்லாம் போகக்கூடாது, இதுக்கெல்லாம் போய் போகலாம். என்னடா வழக்குது? இங்கால ஃபுல்லாகவே இராணுவத்தின் வாகனங்கள் அதில் இது ரெண்டு இருக்குது. இல்லை புதைக்குதே, ஆ புதைக்குதே. அதுக்காக வேறு, அதுக்காக வேறு, அதுக்கெல்லாம் போகாத, உள்ளால போகண்டாம. இந்த புல்லுகளுக்கு மேலால வந்து வா. சும்மாவே நடக்க மாட்டான் மோகனதாஸ். இதுக்கு வர தண்ணிக்கு வர நட வேண்டாம், இந்த நடப்பான். கிட்டத்தட்ட முழங்கால் அளவு தண்ணிக்கு வந்துட்டான். இவ்வளோ இராணுவத்தின் சீருடையில் எல்லாமே இருக்குது. இதைத்தான் அந்த அண்ணாங்களே சொன்னவர், தண்ணி நிற்கிதான் போக மாட்டீங்கள் தம்பி அண்டு. நாங்கள் பார்க்காத தண்ணியா? ஒரு மாதிரி கரைக்கு வந்துட்டு மோனாசை பாருங்க, தண்ணிக்கு வந்து தத்தளிச்சு கொண்டு வருது. சரி வா வா. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, தெரியும் இது எந்த ஒரு பிரதேசமான பலாலி பிரதேசத்தை இராணுவத்தின் கட்டுப்பாடுக்கு இருக்குன்னு, உயர் பாதுகாப்பு வலயத்துக்கு இருக்குன்றது இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். இவ்வளோ கிலோமீட்டர் நாங்கள் சுற்றி வாரோம்னு சொல்லி. இப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம் காணொலியை. இதில் பாருங்க, ஃபுல்லாக கட்டை அடித்து இதுக்கெல்லாம் வந்து வந்தால் சிம்பிள், எல்லாம் சுற்றி அடிக்க தேவையில்லை. அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு வாரதுக்கு. மோனாசை கேட்குறான், எதால வந்த நீடான்னு கேட்க அவன் சொல்கிறான், எனக்கு தெரியாது, நீ போவான் பின்னுக்கு வாரன்னுட்டு வாரான் அங்கே இருந்துங்கோ. ஐயோ களைக்கிற களைப்பண்டா.
அதில் பருந்து வேறு. இங்கே இதுக்கு வந்து கோயிலுக்கு வர பாதை வந்து இதால் தான் வர பாதை. ஆனால் இதுக்கு வெள்ளம் மற்றது இந்த மரங்கள் எல்லாம் வெட்டி வெட்டி போட்டு கிடக்கா, இதால் வர இயலாது. இதால் தான் நாங்கள் வந்த நாங்கள், இதால் வந்து வந்த நாங்கள். இதுக்கு மட்டும் நாங்கள் ஒரு 20 நிமிஷம் நின்று யோசிச்சு கொண்டு நின்றாங்கள்.
எங்கே போகலாம்?
ஓ, இப்போ திருப்பி போய் கொண்டிருக்கிறோம். போ போ, சேத்துக்கலாம் போகாமல் இருக்கலாம், போகலாம், போ போ. ஐயோ, எப்படி கஷ்டப்பட்டு போக வேண்டியதாக கிடக்குது. ஓ, இந்த போதாலே, இந்த போதாலே, இதுக்கலாலே இதுக்கலாலே. ஆ, வளைஞ்சு போ. சிங்கம் புலி கரடி ஒன்றும் இல்லை தானே? ஓ, இவன் சொல்கிறதான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னண்டா, முதல்ல இப்போ யாழ்ப்பாணம் ஃபுல்லா இதுக்கெல்லாம் முதல்ல நிற்காம விட்டா சந்தோஷம். தொண்டமானாத்துக்கு பின்னாலேலாம் முதலை எழுப்ப நேற்று வேற ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தவர். கீழே கொடி அது. போ போ, இதுக்கெல்லாம் வெட்டு. ஆ, போ போ. ஆ, போயிட்டான் படிக்கன் ஒரு மாதிரி. அவன் புத்திசாலி படிக்கன். இதில் ஃபுல்லாக பாருங்க, தெரியும் உங்களுக்கு ராணுவத்தின் வாகனங்களை. என்ன? வா வா. பாருங்க, இதில் ஃபுல்லாகவே ராணுவத்தின் வாகனங்கள். பாருங்க, ஃபுல்லாகவே ராணுவத்தின் வாகனங்கள்லாம் நிற்கிது. பழுதா போனது, பழுதா போகாது. கிட்டத்தட்ட கணக்கு வாகனம், ஏசி பஸ் கூட நிற்கிது இதுக்கெல்லாம் அப்படியே. இதால் தான் இப்படியே போக சொன்னவர். எங்கே கோயிலை காணையில், ஆனால் பாதையெல்லாம் கிளியர் பண்ணி கிடக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும். இதுக்கு பிரதான வீதி வந்து பலாலியால் தான் வந்து வரணும், பலாலி ஜங்ஷனால். இப்போ நாங்கள் இந்த உள்பாதையால் வந்து வாரோம். இந்த அதுக்குள்ளால போயிடாது, இதுக்குள்ளால தான் போய் போகிறோம். என்னடா இதுக்குள்ளால நான் போய் போடுறது? ரெண்டா கோயிலுக்கு இதுக்குள்ளால தான் போகணும் போல கிடக்குது. ஏண்டா அந்த பாதை வந்து பிளாக் பண்ணி கிடக்குது. இதுக்குள்ளால தான் போய் போகிறது. இதுக்குள்ளால, இங்கே இதுக்குள்ளால போய் போகிறது. இன்னும் கோயில் விட்டாச்சுண்டா பாதை அப்படி கிடக்கு. ஐயோ, இதுக்குள்ள வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு இதுக்குள்ளாலெல்லாம் போக வேண்டியதாக கிடக்குது. என்னடா கோயிலை விட்டாச்சு விட்டாச்சுண்டா கோயில் எங்கே? பெரிய கிடங்கள் இருக்கா, யாரும் பாரு, நீங்கள் பார்த்து வாங்கோ. ஒரு மாதிரி அம்மன் கைவிடையில் எங்களை இங்கே கோயிலடிக்கு வந்துட்டோம். அப்போ அம்மாளாச்சி தாயே.
கிட்டத்தட்ட சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு 20 நிமிஷமாக சுற்றி கொண்டு திரிஞ்சு நாங்கள் ஒரு இடத்துல. பார்த்தா தெரியும் எப்படி களைச்சி எல்லாம் பேத்து போயிட்டோம் உண்டு. ஒரு மாதிரி அம்மன் கோயில் அடிக்க வந்துட்டோம். யாரோ இருக்கிற மாதிரி கிடக்கு உள்ள. உள்ள ராணுவம் நிற்கினோம். உள்ள பொங்கல் எல்லாம் பொங்கி இருக்கணும். போய் பார்ப்போம் என்ன மாதிரி. ஆண்கள் மேலங்கியுடன் வர வேண்டாமா? இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். ஆனால் கோயிலுக்கு வந்து இராணுவம் வந்து அவங்க கடமையை செய்து கொண்டிருக்கணும். கோயிலை சுற்றி முழுக்க வேலி அடைச்சிருங்க பாருங்க. இதில் போய் கொண்டிருக்கணும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதில் போய் கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் கோயிலை ஃபுல்லாக போய் பார்ப்போம் உள்ள என்ன இருக்குண்டு. முதல் வெளியால் சுற்றுவோம், கோயில் எப்படி இருக்குன்னு வெளிப்பாதையால். ஒரு நாப்பிள்ளையார் நிற்கிறார். ஃபுல்லாகவே வேலி அடைச்சி கிடக்கு. இந்த கதவெல்லாம் அப்படி இருக்குது பாருங்க, இந்த மேல் கதவு. ஆனால் இது வந்து ஆட்கள் வந்து புழங்கி கொண்டிருக்கணும்னா நினைக்கிறேன் இந்த கோயிலால். இராணுவம் விடுறதுக்கு முதல்ல ஆட்கள் புழங்கினா, நான் கோயிலுக்குள்ளே போய் பார்த்துட்டேன். உங்களுக்கு சொன்னேன், நான் உள்ளே போய் பார்த்தேன். அது சிலதுகளை நீங்கள் பாருங்க, அது கனகாலத்தான் இல்லை, அது கொஞ்சம் காலத்தான் தான். மேற்கு வாசல் இது. மதிலெல்லாம் உடைஞ்சிருக்குது. அநேகமாக மரம் முறிஞ்சு விழுந்து உடைஞ்சதோ என்னோட தெரியாது. இப்போ வெளி வீதியை பாருங்க, ஒரு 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 அளவான ஒரு இடம் ஒன்று விட்டு கொடுத்துருக்க. ஒரு வகைக்கு சாமி தூக்கினாலும் மக்கள் அந்த சாமி கொண்டு போகணுன்றதுக்காண்டி அந்த ஒரு அளவு விட்டு கிடக்குது. என்னென்னா வெள்ளிக்கிழமை பொங்கி நம்மளாம் சொல்லிச்சுன்னா நாங்கள் வந்து நாங்கள் இன்றைக்கு ஒருத்தருமே பொங்கையில். இங்கே பக்கம் பாருங்க, கோயிலில் ஜேசிபி போட்டெல்லாம் நிலத்தை கிளறி எடுத்ததில் நிலம் அந்த மேடு பள்ளம் மேடு பள்ளமாகி கிடக்குது. பெரிய கோயிலில் உண்மையிலேயே. என்ன நான் என்னப்பா அது சத்தம் போடுது, என்ன பாவம் செய்து நான். தண்ணி டேங்கெல்லாம் உடைக்காமல் இருக்குது. போய் பார்ப்போம் என்னம்மா விக்கிரகங்கள் எல்லாம் இருக்கோண்டு.
இதில் கிணறு இருக்குது, தண்ணியோட இருக்குது கிணறு, ஆனால் ஆழம் இல்லை. இதில் வந்து பைரவர் இருக்கிறார், இங்கால வந்து கிருஷ்ணன் இருக்கிறார். உள்ளே போய் பார்ப்போம். மணிக்கூட்டு கோபுரத்துக்கு மேலே வந்து ஆலமரம் அப்படியே வளர்ந்துருக்குது. ஆலமரத்தின் வேரெல்லாம் ஊட்டி இருக்குது. ஆலோ அரசு பார்த்துருப்பீங்க. சில கோயில் இதெல்லாம் கலட்டுப்பட்டு எல்லாமே கொட்டி இருக்கும். ஆனால் இங்கே இதெல்லாம் கலட்டுப்படையில் அப்படியே இருக்குது. இப்படி உள்ளே போனால் வெள்ளைக்கல்லால் செய்து கிடக்கு இந்த தூணுகள் எல்லாம். வெள்ளைக்கல், வெள்ளைக்கல். ஆனால் இது வேறு, இது வேறு. இது வெள்ளைக்கல், இது வந்து அரிஞ்ச கல் மாதிரி கிடக்குது. நான் சொன்னேனே உங்களுக்கு, இது ஆக்கள் வந்து புழங்கி இருக்க மாட்டீங்க. இதைத்தான் சொன்னேன், இந்த நீல தகரம் அடிச்சு கிடக்குது இதுக்கு. இந்த பாருங்க, இந்த கதவுகள் எல்லாம் உடைக்காமல் கிடக்குது. ஆனால் இது எங்கே பொதுமக்கள் பாவிச்சு கொண்டிருந்த இவ்வளோ காலம் மட்டும் தெரியலை. கரண்ட் இதெல்லாம் இருக்குது, எவ்வளோ காலம் விட்டான்னு தெரியலை. இதெல்லாம் கதவுகள் அப்படியே இருக்குது. இந்த கதவுல பாருங்க, இந்த ஸ்க்ரூ வந்து கனகாலம் வரையில, கொஞ்ச காலம். இன்னும் மட்டும் உங்களுக்கு பார்த்தா தெரியும். வெள்ளை கல்லால் தான் கோயிலை ஃபுல்லாகவே கட்டியிருக்கணும். இது கருங்கல். அதாவது மூலஸ்தானம் வந்து கருங்கல்லாலையும் இந்தியாவில் வந்து வெள்ளைக்கல்லாலையும் கட்டியிருக்கணும். என்ன இங்கே இதில் பாருங்க, இது அப்படி இந்த வெள்ளைக்கல் தெரியுது, பளிங்கு கல்லுன்னு சொல்கிறது. இந்தியாவில் வந்து கருங்கல். இது வந்து பிள்ளையார்ட்ட கோயில். இங்கே இந்த விலங்கு இந்த இதெல்லாம் போட்டு கனகாலம் இல்லை, இப்போ கொஞ்ச காலம்தான். அதால் தான் சொன்னான். ஆனால் இது என்ன மோட்டரோட ஒன்றும் இல்லை. ஆமாம், கதவை பூட்டி கிடக்குது, பூட்டு போட்டு. அப்போ முருகா, அப்போ பிள்ளையாரப்பா. அந்த மூலஸ்தானம் வந்து அப்படியே இருக்குது. ஆனால் மேலே இருந்தால் கலசம் இல்லை, மேலே இருந்தால் கலசத்தை காணையில். அதே மாதிரி இங்கால பாருங்க, சீட்டு அந்த அப்படியே 5 வருஷம் 10 வருஷம்ண்டா சீட்டு வந்து எல்லாமே பாசி பிடிச்சிருக்கும். இது பாசி பிடிக்கல, அப்படியே இருக்குது. அதால தான் சொன்னேன், இது வந்து ஆட்கள் புழங்கி கொண்டு வந்துருக்கு நம்மளோட கனகாலமாக இராணுவத்தின் அனுமதியோட. அதே வந்து இங்கால முருகப்பெருமாண்ட கோயிலும் பூட்டி கிடக்குது. ஆனால் கதவு வந்து பழைய கதவு தான், வெளியால் சங்கிலி போட்டு பூட்டி கிடக்கு. அநேகமாக கற்பகிரகத்துக்கு முருகப்பெருமான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கால வந்தோம்டா தீர்த்த கிணறு.
தீர்த்த கிணறு இருக்குது. அதுவும் வெள்ளைக்கல்லால் தான் கட்டியிருக்கீங்க. அது இங்கே வசந்த மண்டபத்தின் கலசம் இல்லை. வசந்த மண்டபத்தில் கலசம் இல்லை. நீ உள்ளே போயிருக்க பார்ப்போம். ஆனால் உள்ளே ஃபுல்லாகவே உள்ள மூலஸ்தானம் வந்து பூட்டி கிடக்குது. இன்றைக்கு நாங்கள் வந்து நாங்கள் கோயில் விட்டுருப்பினோம் ஒன்று பார்க்க. இன்றைக்கு ஆக்கள் வேறு இல்லை கோயிலுக்கு. அதே இஞ்சால பாருங்க, இது வந்து நடராஜரும் உமாதேவியாரும் இருக்கிறது. உள்ள சாமி ஒன்றும் இல்லை. இது பூசை நடக்க தான் இதில் கொண்டு வந்து வச்சிருந்து செய்கிறவேல். இதுண்டேயும் கலசம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இஞ்சால பாருங்க, இந்த மண்ணுகள் சல்லி எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கீங்கன்னா இதுண்டையும் மேலான ஒன்றும் இல்லை. இதான் இந்த உள்ள வச்சு இந்த ஊஞ்சல் பாட்டு படிக்கிற மண்டபம். அது இங்கால தண்ணி டேங்குன்ற மோட்டார்கள் ஒன்றும் இல்லை. ஆனால் தண்ணி டேங்க் இருக்குது அப்படியே. இதுண்ட மேல் கூரை ஒன்றும் இல்லை ஃபுல்லாக. எங்களுக்கு அங்கே வரைக்கும் அந்த வைரோயில் வேலை செய்கிற அண்ணா சொன்னவர், நீங்கள் இப்படியே நேராக போங்கோ, பெரிய ஒரு ஆலமரம் தெரியும், அந்த ஆலமரத்தடியில் தான் கோயில் இருக்குன்னு சொல்லி வந்து நாங்கள் ஆலமரம் இதில் முதல்லலாம் சுத்து கொட்டகை இருந்திருக்குது. இந்த சுத்து கொட்டகை போனதுன்ற இதை பாருங்க, இந்த மரம் இருக்குது. இது ஆலமரம் புதுசாக தான் வளர்ந்துருக்கு. வளர்ந்து தான் இந்த கொட்டையை அப்படியே பிடிச்செல்லாம் அழிச்சிட்டுது. அதே மாதிரி இந்த தகரத்தை பாருங்க, இந்த தகரம் வந்து இப்போ தான் புதுசாக எல்லாம் போட்டு கிடக்குது. அது இங்கால கிருஷ்ணன் இருக்கிறார். அது இங்கால வந்து வைரவற்ற கோயில், வைரவரும் உள்ளே இருக்கிறார். என்னென்னா இது பாலஸ்தானம் செய்கிறதுக்காக இந்த கோயில் வச்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஏன்டா இங்கே முழு சிலையிலும் கொண்டு வந்து உள்ளே வச்சு கிடக்கு. இது பாலஸ்தானம் நடக்க மட்டும்தான் கோயிலுக்கு முன்னால் இப்படி வந்து ஒரு ஒன்று கட்டி உள்ள கற்பகிரகத்தில் இருக்கிற கற்பகிரகம் எல்லாம் கொண்டு வந்து வைப்பினம் வச்சு இதுக்கு என்ன பூசை நடக்கும். அப்படி தான் இது பாலஸ்தானம் நடக்கிற நேரம் தான் இந்த கோயில் விட்டுட்டு போயிருக்கேன் போல இருக்கு. இது ஒரே ஒரு கருங்கல் விக்கிரகம். அதே மாதிரி இங்காலேயும் ஒரு விக்கிரகம் இருக்குது. இங்கால அந்த கோயில் அந்த பின் சுத்துக்கோட்டையில் இருக்கிற பிள்ளையார் சிலை, நடராஜர் சிலை, எல்லா சிலையிலும் இருக்குது. இந்த தண்ணி டேங்கை பாருங்க. இந்த தண்ணி டேங்க் இராணுவம் வச்சதோ இல்லாட்டி எங்களை பொதுமக்கள் கொண்டு வந்து வச்சதோ இல்லைன்னு இந்த தண்ணி டேங்கும் இருக்குது. இங்க மணிக்கூட்டு கோபுரம் ஃபுல்லாகவே வந்து வெள்ளைக்கல்லால் செய்திருக்கு. ஆனால் மணியை காணையில், இங்கே மணியை காணையில் அந்த ரெண்டு பக்கம் இரும்பு இருக்குது.
அதே மாதிரி ஐயா சொன்னவர், அதில் ஒரு ஐயா சொன்னவர் எனக்கு, அவரை இதை காட்டி விட்டவர். அவர் சொன்னவர், இதுக்கு ஒரு 35 கிலோ பெறுமதி உள்ள ஒரு ஐம்பொன் சிலை இருந்தால், ஆனால் அது இல்லையாம் ரெண்டு தான் அந்த ஐயா சொன்னவர். அது என்னென்னு தெரியாது எனக்கு, உண்மையாக தெரியாதவன்ட கதைக்கக்கூடாது. அவர் சொன்னதை நான் சொல்கிறேன். அதே இதை பாருங்க, இது வந்து முருகக்கல்லால் செய்த தூண். இந்த தூண் வந்து முருகக்கல்லால் செய்து கிடக்கு. இது அந்த காலத்தில் கோயிலுக்கு பெரும்பாலும் முருகக்கல்லால் தான் இப்படி செய்து வைக்கிறார்கள். இது எங்கண்ட ஊர் கோயில்லையும் இருக்குது. வைரவ சூலம் ஒன்று இருக்குது. அப்படி இங்கால பலிபீடம் இருக்குது. பலிபீடத்தில் நந்தி இருக்கிறார். நந்தி இருக்கிறார் பாருங்க. நந்திக்கு சேதாரம் இல்லை. அதே பாருங்க, உள்ளே இருந்த லெவசிட் எல்லாம் அடிச்சிருக்கணும். லெவசிட் எல்லாம் வந்து உடைஞ்சிட்டுது. உடைஞ்சு தான் போயிருக்கணும். கோயில் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் வருவினம் பூஜை செய்யணும்னு நினச்சினா, நான் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு வரையில. இந்த மேசையெல்லாம் கொண்டு வந்து வச்சு கிடக்கினோம். ஆனால் ஆட்கள் வரையினம் தான் நான் நினைக்கிறேன். கோயில் வந்து பராமரித்து கொண்டிருக்கிறேன். இங்கே கரண்ட் வயர்லாம் பாருங்க, பேப்பாலெல்லாம் அடித்து செய்து வச்சு கிடக்குது. இது வந்து போன வெள்ளிக்கிழமை வந்து பொங்கின இதான். இது போன வெள்ளிக்கிழமை வந்து பொங்கப்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன். போன வழியோ இல்லை அதுக்கு முதல் வழியோ பொங்கப்பட்டது, இல்லாட்டி கோயில் விட்டையக்க பொங்கப்பட்டது உண்டு தான் நினைக்கிறேன். இதை பாருங்க, இது உப்போட்டி கிடாக்கு. பலாலி கண்ணர் வயல் ராஜேஸ்வரி அம்மன் ஆலய பரிபாலன சபைன்னு சொல்லி இதில் நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருக்கணும். இந்த கோயிலுடைய பாருங்க, 2022ஆம் ஆண்டுக்கான திருவெம்பாவை வரவு செலவு திட்டம் எல்லாம் இதில் எழுதி கிடக்குது. அப்போ இது இதுக்கு முதலே விட்டாச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
பெருசாக பழக்கத்தில்.
ஓ, அநேகமாக ஊர்க்காரரை வேற விட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ தான் பொதுமக்கள் பாவனைக்கு கையளிச்சிருக்கணும். இங்கே இதில் பாருங்க எழுதி கிடக்கு, முக்கிய அறிவித்தல், திருமணம் நடத்துவதற்கு என்று சொல்லி அதில் அழிச்சு கிடக்குது. அநேகமாக திருமணம் நடத்துறது வந்து காசு எழுதி கிடக்கு. இங்கே காசு இங்கே வந்து ரூபான்னு சொல்லி எழுதி எழுதி அப்படி கிடக்குது. மேற்குறிப்பிட்டவைகளுக்கு நடத்துவர் 3 நாட்கள் முதல் சபையின் செயலாளரிடம் பணத்தை செலுத்தி பற்றுச்சீட்டை பெற்றுக்கொள்ளவும். அநேகமாக இந்த கோயில் வந்து பெரிய கோயிலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததில் இந்த கல்யாணம் நடத்துறதுக்கெல்லாம் எழுதி கிடக்கு. இப்போவும் நடக்குது இன்னொன்று தெரியலை. மறக்காமல் உங்களோட ஆதரவை தந்து கொண்டிருக்கிற நீங்கள் மிக சந்தோஷம். இந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்ததுக்கு. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
உங்களோட ஆதரவை தாங்க.